Hi friends, welcome to Gayathri's home. வாங்க, இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் சூப்பரான அட்டகாசமான சுரக்காய் கூட்டு தாங்க செய்ய போகிறோம். இது சுரக்காயில் தான் செஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க, அந்தளவுக்கு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா சாதம், சப்பாத்தி இதுக்கெலாம் சைடிஷ் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா சோம்பு சேர்த்துக்கிறேன் அரை ஸ்பூன். இப்போது பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு அன்னாச்சிப்பூ, ஒரு ஒரு துண்டு மராட்டி மொக்கு, சின்ன பட்டை, ஒரு பிரிஞ்சி இலைங்க, இவ்வளோ தான். இதை சேர்த்து நல்லா எண்ணெயில் வறுத்துக்கலாம். பத்து பல் பூண்டை தட்டி சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா கொஞ்சம் வதங்கி வந்த பின்னாடி இப்போது கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ரெண்டு வெங்காயம் மீடியம் சைஸ் எடுத்துருக்கேன். சுரக்காவை தோல் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா கழுவி கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ண சுரக்காவை குக்கரில் சேர்த்துக்கிறேன். இப்படி சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விடுங்க. இது ரொம்ப நேரம் வதங்கணும் ஒன்றும் இல்லை. நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம குக்கர் போட்டு ஒரு விசில் கொடுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா சொரக்கான்றதுனால தண்ணி எதுவும் சேர்க்க வேணாங்க, தண்ணி அதிலே இருக்கும். இப்போது ஒரு ஒரு கைப்பிடி தேங்காய் துருவல், ஒரு எட்டு முந்திரி, ரெண்டு ஏலக்காய் போட்டு நல்லா இதை நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு குக்கரில் சுரக்காய் இருந்துச்சு இல்லைங்களா, நல்லா வெந்து வந்துடுச்சு. அவ்வளோதாங்க. இந்த தேங்காவையும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டுனா சூப்பரான அட்டகாசமாக சுரக்காய் சுரக்காய் கூட்டு ரெடிங்க. இது பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக ஃபைனலாக நம்ம கொத்தமல்லியை தூவி இறக்கிட்டுனா முடிஞ்சிடுச்சு. இந்த மாதிரி கூட்டு நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு வச்சு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.